வாங்க இன்னைக்கு நம்ம குகன் சமையல்ல முடக்கத்தான் இலை, தூது இலை ரெண்டு இலையை வச்சு நம்ம குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இந்த குழம்பு ரொம்ப நல்லதுங்க, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பத்த வச்சுங்க, கடாய் வச்சுங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கிங்க. நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணலாங்க. மசாலா வந்து தனியாங்க, ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க, ஒரு சின்னதா ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க, ஒரு துண்டு சுக்கு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமா பொரிச்சுக்கோங்க. அதுலயே ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சி போட்டுக்கோங்க, அதையும் ஒரு பொன்னிறமா வதக்கிக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம் தோலை உரிச்சி அதையும் போட்டு ஒரு விதக்கு வதக்கிக்கோங்க. இதெல்லாம் பொன்னிறமா வதங்கின பிறகு நம்ம இலை இருக்கு இல்லைங்களா, முடக்கத்தான் இலை தூது இலையும் போட்டு ஒரு கைப்பிடி முடக்கத்தான் இலை ஒரு கைப்பிடி தூது இலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்து வச்சு தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் போட்டு அதையும் சேர்த்து வதக்கி எடுத்து வச்சிருங்க. சூடு ஆட்டுங்க. இதங்காட்டி நம்ம குழம்பு தா குழம்புக்கு தாளிச்சிடலாம். வாங்க, அடுப்பத்தை வச்சுக்கோங்க, கடாயை வச்சுக்கோங்க, ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊத்திக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க, ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு போட்டு பொரிச்சிடுங்க. அதே போல சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை பொடியா நறுக்கி அதையும் போட்டு ஒரு விதக்கு விதக்கிக்குங்க. தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போட்டு ஒரு நல்லா விதக்கி குழம்பா வச்சிருங்க, விதக்கிடுங்க. இதுக்கு இடையில நம்ம குழம்ப கூட்டிக்கலாங்க. ரெண்டு எலுமிச்சை பழம் சைஸ் புளிங்க, அது தண்ணியில ஊற வச்சு கரைச்சிக்கிங்க. புளியை கரைச்சி வெடிக்கட்டிக்கிங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டுங்க, கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா கரைச்சிக்கிங்க. கரைச்சி கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் கரைச்சிக்கிங்க. புளி தண்ணியில கரைச்சி நம்ம வீட்டுல அரைச்ச மிளகாத்தூளுங்க, அந்த மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க. போட்டு அதையும் போட்டு ஒரு கரை கரைச்சிக்கிங்க. தாளிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா, நம்ம வெங்காயம் தக்காளி தொக்குல நம்ம கரைச்ச இந்த புளி தண்ணி எடுத்து ஊத்துங்க. நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கிட்டங்க. மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போட்டு போனோங்க. இதுக்கு அடியில நீங்க நம்ம இதுக்கு அடியில நம்ம ஆற வச்சோம் இல்லைங்களா மசாலா, அந்த மசாலா மிக்சி ஜார்ல நல்லா கொர கொரன்னு மிக்சி ஜார்ல அம்மி எதனா கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கிங்க. அரைச்சி அதையும் எடுத்து வந்து எடுத்துட்டு வந்துருங்க. நம்ம நல்லா தண்ணி குழம்பு கொதிச்சுட்டு இருக்கோம். மூணு ஸ்பூன் வரா மாதிரி மசாலாவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சல சலன்னு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு நீங்க இறக்கிடுங்க. அது இறக்குற ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முந்தி கொஞ்சம் ஒரு சின்ன வெல்லம் போட்டு இறக்கிடுங்க. இதை நீங்க சுட சுட சாதம் வெடிச்சு நீங்க இதுல ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் நல்லதுங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த முடக்கத்தான் கீரை தூதுவளை இலை நீங்க வாரத்துக்கு ஒரு முறை இந்த குழம்பு செய்து சாப்பிடுங்க. வாழ்வு வாழ்வு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கை கால் வலி இல்லவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப உடம்பு நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும், லேசாயிடுங்க. நீங்க வீட்டுல செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.